Hello friends, welcome to our channel Aha wow MM TV.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Hello friends, welcome to our channel Aha wow MM TV. நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா திருச்செந்தூர் போற வழியில செய்துங்கநல்லூர்ல திருமதி பூலம்மாள் அவங்க வீட்டுல தான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் பாட்டி, உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் நாங்கள் 6 பேருப்பா. 4 பிள்ளைங்க. 4 பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆகி வெளியே போயிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கோம். வீட்டில் சீரியல் பார்ப்போம். வீட்டில் வீட்டு வேலையும் பார்ப்போம், சமையல் பண்ணுவோம்.
தாத்தா என்ன பண்றாங்க?
தாத்தா வெளியே வேலைக்கும் போவாங்க, வீட்லேயும் இருப்பாங்க.
இப்போ நீங்க என்ன பண்ண வந்திருக்கீங்க?
இப்போ நான் பாட்டு பாட வந்திருக்கேன்.
இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாள்ல, விநாயகர் சதுர்த்தி இல்ல, இன்னைக்கு ஒரு நல்ல பக்தி பாட்டா நல்லா பாடுங்க.
பாடலாம், பக்தி பாட்டாக பாடலாம்.
பாடுங்க.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனம் உள்ளவன் குணம் உள்ளவன் மனதுக்கு சுகம் வேண்டும், கனம் உள்ளவன் அதன் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவன் குணம் உள்ளவன் மனதுக்கு சுகம் வேண்டும், கனம் உள்ளவன் அதன் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாடெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோர் விட்டு, நாடெங்கும் ஊர் விட்டு நூறெங்கும் சோர் விட்டு, நாடெங்கும் நலம் காண வர வேண்டுமே, நாடெங்கும் நலம் காண வர வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் தர வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் தர வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள். நாளுக்கு நாள் போங்க அருள் வேண்டுமே. நாளுக்கு நாள் உங்க அருள் வேண்டுமே. திரு அருள் வேண்டுமே. முருகா உன் அருள் வேண்டுமே.
சூப்பர் பாட்டி, சூப்பரா பாடுனீங்க. இந்த பாட்டு வந்து நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
பாட்டு மனப்பாடமா கத்துக்கிட்டேன். மனப்பாடமா கத்துக்கிட்டேன்.
ஓ அப்படியா? இந்த காலத்துல வந்து விஜய் அந்த மாதிரி நிறைய நடிகர் வந்திருப்பாங்க. பழைய காலத்துலயும் அப்படி இருந்திருப்பாங்க. இப்போ நீங்க உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாராவது சொல்லுங்க.
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஓகே. உங்களோட அம்மா, உங்களோட பாட்டி அவங்கெல்லாம் கதை சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்னதா ஒரு குட்டி கதை சொல்லுங்க.
மறந்து போச்சு கதையெல்லாம், இப்போ மறந்து போச்சு.
ஓ.
பாட்டா பாடிக்கிட்டே இருப்பேன்.
சமையல் என்ன பண்ணுவீங்களா?
சமையல்லாம் சூப்பராக பண்ணுவேன்.
உங்களுக்கு எந்த சாப்பாடு ரொம்ப சமையல் நீங்க என்ன சமையல் பண்ண உங்களுக்கே அந்த இது ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எல்லா சாப்பாடும் நான் செய்கிறது பூராமே பிடிக்கும்பா.
சரி. நீங்க சீரியல்லாம் பாப்பீங்களா?
பார்ப்பேன்பா, எல்லா சீரியலும் பார்ப்பேன்பா.
டிவிலாம் டைம் பாஸ்க்குலாம் பாப்பீங்க?
எல்லாம் பார்ப்பேன்ப்பா. ம்.
சரி. நீங்க சினிமா பாட்டுலாம் பாப்பீங்களா?
சினிமா பாட்டெல்லாம் பார்ப்பேன்ப்பா, எல்லாம் பார்ப்பேன்.
ஒரு பாட்டு பாடுறீங்களா?
ம், பாடு.
பாடுங்க, ஒரு பாட்டு.
ம் ம். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் மாறி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று பெரியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போல பணியோரு உறவு ஆட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதால் என் வாழ்வில் நிம்மதி ஏது? அது கணவன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அது சூப்பரா பண்ணீங்க, சூப்பரா இருந்துச்சு சிவன் பாட்டு. எனக்கும் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். நானும் வீட்ல எல்லாம் பாட்டுலாம் பாடுவேன். பாட்டுனால உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. பாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு பாட்டு வேணாலும் பாடுவேன்.
தாத்தா பாடுவாங்களா?
தாத்தா எனக்கு இல்லை, தாத்தாவுக்கெல்லாம் சேர்த்து நான் பாடுவேன். தாத்தா பாடாது.
ஓ, தாத்தா பாடாதா? அப்படின்னா லாஸ்டா ஒரு பாட்டு பாடுறீங்களா? இல்ல சினிமா பாட்டா? சூப்பரா ஒரு பாட்டு பாடு.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலில் கட்டி வைத்தேன். அதில் பட்டு துயிலுடன் அன்னத்திரையினை மெல்லனை இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவை தொட்டிலில் கட்டி வைத்தேன். அதில் பட்டு திரையினில் அன்னத்திரை உடன் மெல்லனை இட்டு வைத்தேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாராரோ வந்து பாராட்ட.
பாட்டி சூப்பரா பாடுனீங்க. இந்த பாட்டு எப்படி கத்துக்கிட்டீங்க?
நானே கற்றுக்கிட்டேன், மனப்பாடமாகவே கற்றுக்கிட்டேன்.
நீங்க அந்த வேலை செய்யும் போது ஒவ்வொரு பாட்டா போட்டு அந்த பாட்டை அப்படி பாட்டு பாடு
அப்படியே கற்றுக்கிட்டேன். ம்.
அப்படியா? அப்புறம் வந்து நீங்க பாட்டு அப்படின்னாலே அது வந்து ஒரு இசை தானே?
இசை தானே.
ஆம்.
ம்.
அது வந்து மத்தவங்க வந்து பாடணும்னு நினைப்பாங்கல்ல, ஒரு குட்டீஸ்லாம், உங்களை மாதிரி பெரியவங்களும் இருப்பாங்க, குட்டீஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் நல்லா பாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஏதாவது சொல்லுங்க.
ஆமாம். அவங்களாம் நல்லா பாடணும், நல்ல டேலண்ட் ஆகி நல்லா பாடி நல்லா வரணும். ஆமாப்பா.
பாட்டுனாலே ஒரு இசை, அது நல்ல இதாக ராகமா இருக்கும்.
இசை தானேப்பா. ஆ, ஆமாம்.
ஆம். நீங்க ஒரு பாட்டு குட்டி இல்ல, நீங்க இவ்வளவு இது வரைக்கும் நான் பாட்டுக்கு இதா ஒரு பேராவா பாட சொன்னா நீங்க நிறைய தான் பாடினீங்க, ஆனா நல்லா இருந்துச்சு. ஓகே, ஒரு சின்ன பேராவா ஏதாவது ஒரு பாட்டு தெரியுமா?
ம். பாட்டு பாடிக்க.
தெரியுமா?
ம்.
சின்னதா ஒரு பாட்டு கொஞ்சம் போதும்.
ம். ம். நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தா கண்ணுறங்கவில்லை, காயும் நிலா வானில் வந்தா கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை.
பாட்டி சூப்பரா பண்ணீங்க.
ம்.
அந்த காலத்துல உள்ள ஒரு பாட்டு அப்படின்னா உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
எல்லா பாட்டும் பிடிக்கும் பாப்பா. எந்த பாட்டு எடுத்தாலும் பிடிக்கும் எனக்கு. அந்த காலத்து பாட்டும் பிடிக்கும், எல்லா பாட்டும் பிடிக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா பாடுறாங்கன்ட்டு. இது மாதிரி வந்து மத்த குழந்தைகள்லாம் பாட நினைப்பாங்க. அது மாதிரி அவங்க பாடணுங்கிறதுக்காண்டி இவங்க என்கரேஜ் பண்றாங்க. கொஞ்சம் கேட்கலாம். அவங்க என்கரேஜ் பண்றதுக்காண்டி கொஞ்சம் அவங்க நல்லா பாடுறது, நல்லா பாடுவாங்கல்ல, அதை பாடுறதுக்காண்டி கொஞ்சம் சொல்லுங்க.
பாடணுமா? ம். என்ன சொல்லணும்? பாட்டு பாடணுமா? சொல்லணும். நீங்களும் பாடுங்கம்மா. ஆ, நீங்களும் பாடுங்க. பாட்டு பாட பாட நல்லா இருக்கும். இசையில் பாடுங்க, நல்லா நல்லா வருவீங்க. நல்லா பாடுங்க பாப்பா. ம் ம்.
நல்லா சொன்னீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாட்டு எவ்வளவு அழகா பாடுறாங்கன்ட்டு. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நல்லா பாடினாங்க. இது வரைக்கும் பாடினது வேற யாரும் இல்ல, என்னோட அப்பத்தா தான். இது வந்து என்னோட அப்பத்தா தான். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் இத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.